கனடிய போலீசார் ஒரு எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறார்கள். நேர்களே, பின்னணி பார்த்தோமாக இருந்தால் ஒரு பெரும் கொள்ளை சம்பவம் ஒன்று டொரண்டோவிலே நடந்திருக்கின்றது. ஸ்காபரோவில் ஒரு வீட்டுக்குள்ளே வெள்ளிக்கிழமை காலை கொள்ளையர்கள் புகுந்து பணம் மற்றும் நகைகளை திருடியதோடு அந்த வீட்டைச் சேர்ந்த இரு ஆண்களை காயப்படுத்தியும் இருக்கின்றார்கள். இதிலே ஒருவர் உயிருக்கு ஆபத்தான நிலையிலே மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் காலை இரண்டு மணி பதினைந்து நிமிடம் அளவிலே மேக்வான் சாலை மற்றும் பிஞ்ச் அவென்யூக்கு அருகில் இருக்கின்ற ஒரு வீட்டிலே நடந்திருக்கின்றது. வீட்டினுடைய பின் கதவின் வழியாக ஊடுருவி வந்த அந்த கொள்ளையர்கள் கையிலே ஒரு ஹேமரையும், அதாவது சுத்தியலையும் கத்தியையும் வைத்திருக்கிறார்கள். மேலும் வீட்டில் இருந்தவர்களை கத்தியால் மிரட்டியதுடன் சுத்தியலை பயன்படுத்தி தாக்கியும் இருக்கின்றார்கள். பின்னர் அவர்களுடைய கைகளை சிப்லாக் டைட்டர்களினால் டைட் பண்ணியிருக்கிறார்கள், அதாவது கட்டியிருக்கின்றார்கள். அதன் பின்னர் தான் பணம் மற்றும் நகைகளை பறித்து கொண்டு சென்றிருக்கின்றார்கள். தற்போது இருபது தொடக்கம் முப்பது வயதுக்குள் இருக்கின்ற அந்த இரண்டு கொள்ளையர்களையும் போலீசார் தேடி வருகின்றனர். அவர்கள் ஆயுதங்களுடன் இருப்பதால் ஆபத்தானவர்கள் என்று போலீசார் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். சந்தேகத்திற்குரிய நபர்களை கண்டால் நைன் டபுள் ஒன்னை அழைக்குமாறோ அல்லது இரகசியமான முறையிலே நான்கு ஒன்று ஆறு எட்டு பூஜ்ஜியம் எட்டு ஏழு மூன்று ஐந்து பூஜ்ஜியம் என்கின்ற எண்ணிலோ அல்லது triple two tips dot com எனப்படுகின்ற இணையதளம் மூலமாகவோ தகவல் வழங்குமாறு போலீசார் கோரியிருக்கின்றார்கள். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்து கொள்ளுங்கள் என்பதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதேபோல கனடிய வேலைவாய்ப்பு செய்திகள் வேண்டும் என்று விரும்புபவர்களும் அதற்கான தனி வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்து கொள்ளுமாறு கோரப்பட்டிருக்கின்றீர்கள். நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவுடன் சந்திப்போம்.